Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் தமிழக அமைச்சர்கள் புதிய பட்டியல் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் குமரி அனந்தன். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தற்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் யார்? விடை திரு மு க ஸ்டாலின். தற்போதைய தமிழ்நாடு துணை முதலமைச்சர் யார்? விடை திரு உதயநிதி ஸ்டாலின். தற்போதைய தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் யார்? விடை திரு துரைமுருகன். தற்போதைய தமிழ்நாடு உள்ளாட்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு கே என் நேரு. தற்போதைய தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஐ பெரியசாமி. தற்போதைய தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் யார்? விடை திரு கோவி செழியன். தற்போதைய தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஏவா வேலு. தற்போதைய தமிழ்நாடு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம். தற்போதைய தமிழ்நாடு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு K K S S R Ramachandran. தற்போதைய தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் பருவநிலை மாறுபாடு நிதி மற்றும் தொல்லியல் துறை அமைச்சர் யார்? விடை திரு தங்கம் தென்னரசு. தற்போதைய தமிழ்நாடு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு உதயநிதி ஸ்டாலின். தற்போதைய தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் யார்? விடை திரு எஸ் ரகுபதி. தற்போதைய தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை அமைச்சர் யார்? விடை திரு சு முத்துசாமி. தற்போதைய தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார்?
விடை திரு கே ஆர் பெரிய கருப்பன். தற்போதைய தமிழ்நாடு ஊரக தொழில்துறை அமைச்சர்? விடை திரு தாமோ அன்பரசன். தற்போதைய தமிழ்நாடு செய்தித்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு எம் பி சாமிநாதன். தற்போதைய தமிழ்நாடு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு பி கீதா ஜீவன். தற்போதைய தமிழ்நாடு மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் யார்? விடை திரு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன். தற்போதைய தமிழ்நாடு மனிதவள மேலாண்மை மற்றும் முன்னாள் படை வீரர்கள் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திருமதி என் கயல்விழி செல்வராஜ். தற்போதைய தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர் ராஜேந்திரன். தற்போதைய தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் யார்? விடை திரு அர சக்கரபாணி. தற்போதைய தமிழ்நாடு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு வே செந்தில் பாலாஜி. தற்போதைய தமிழ்நாடு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர் காந்தி. தற்போதைய தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு மா சுப்பிரமணியன். தற்போதைய தமிழ்நாடு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு பி மூர்த்தி. தற்போதைய தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் யார்? விடை திரு எஸ் எஸ் சிவசங்கர். தற்போதைய தமிழ்நாடு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு பி கே சேகர் பாபு. தற்போதைய தமிழ்நாடு தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் யார்?
விடை திரு டாக்டர் பழனிவேல் தியாகராஜன். தற்போதைய தமிழ்நாடு பால்வளம், காதி மற்றும் கிராம தொழில்கள் துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர் எஸ் ராஜகண்ணப்பன். தற்போதைய தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் அயலக தமிழர் நலன் துறை அமைச்சர் யார்? விடை திரு சாமு நா. தற்போதைய தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் யார்? விடை திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. தற்போதைய தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு சிவ we Meyyanathan. தற்போதைய தமிழ்நாடு தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு சி வி கணேசன். தற்போதைய தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் யார்? விடை திரு டி ஆர் பி ராஜா. தற்போதைய தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் யார்? விடை திரு கா பொன்முடி. தற்போதைய தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு எம் மதிவேந்தன். இருபத்தி ஒன்பது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழக அமைச்சரவையில் நான்கு அமைச்சர்கள் புதிதாக பதவியேற்றனர். அவர்கள் ராஜேந்திரன் சுற்றுலாத்துறை அமைச்சர், கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சர், சாமு நாசர் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர், செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சர். நண்பர்களுக்கான கேள்வி, தற்போதைய பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.